நீங்க எழுதுனதுலயே உங்க மனசுக்கு ரொம்ப நெருக்கமான 10 பாடல்களை எங்க நேயர்களுக்காக சொல்லுங்களேன்.
நிறைய பாடல் இருக்குது. இருந்தாலும் என் மனசுக்கு நெருக்கமான பாடல்கள் என்றால் காதல் திரைப்படத்திலிருந்து உனக்கென இருப்பேன் பாடல், மஞ்சி ரெயின்போ காலனியிலிருந்து கண் பேசும் வார்த்தைகள்,
கண் பேசும் வார்த்தைகள் புரிவதில்லை, காத்திருந்தால் பெண் கனிவது.
அப்புறம் காதல் கொண்டேனிலிருந்து தேவதையை கண்டேன் பாடல்,
தேவதையை கண்டேன் காதலில் விழுந்தேன் என் உயிருடன்.
அப்புறம் புதுப்பேட்டையிலிருந்து ஒரு நாளில் வாழ்க்கை இங்கே அந்த பாடல்,
கரை வரும் நேரம் பார்த்து கப்பலில் காத்திருப்போம்.
மன்மதனிலிருந்து காதல் வளர்த்தேன்,
காதல் வளர்த்தேன் காதல் வளர்த்தேன் ஏன் உசுருக்குள்ள கூடு.
அப்புறம் வந்து இப்போ வெயில் படத்தில் வெயிலோடு விளையாடி வெயிலோடு உருவாடி அந்த பாடல்,
வெயிலோடு விளையாடி வெயிலோடு உறவாடி.
அப்புறம் வந்து லஜ்ஜாவதி ஃபோர் ஸ்டூடெண்ட்ஸ் படத்தில் லஜ்ஜாவதி,
லஜ்ஜாவதியே என்ன அசத்துற ரதியே லஜ்ஜாவதி.
ரன்லேருந்து தேரடி வீதி தேவடை வந்தா திருவிழான்னு தெரிஞ்சுக்கோ அந்த பாடல்.
தேரடி வீதியில் தேவதை வந்தா திருவிழான்னு தெரிஞ்சுக்கோ.
இப்படி வந்து நிறைய பாடல்கள் சொல்லிட்டே போகலாம்.
உங்களை.